ඉල්ලන්න ඕන දෙයක් ඕන එක්කෙනා ඉල්ලන්න පුළුවන්. නමුත්.
எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கேட்பதற்கான உரிமை உள்ளது. சிலர் அரசியல் லாபங்களுக்காக பேசுவார்கள், மக்களை தூண்டுவதற்கும் சிலர் பேசுவார்கள். யுத்தத்தினால் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நாடு சீரழிந்தது. அதுபோல நாட்டிற்குள் மற்றுமொரு யுத்தத்தை ஏற்படுத்துவதற்கும் தாங்கள் பலப்படுத்துவதற்கும் பேசுகிறவர்கள் இந்த நாட்டில் இருக்கின்றனர். அன்று தலைவர்கள் இவ்வாறு பேசியதன் காரணமாகவே அப்பாவி தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் அனாதைகளாகினர், இடம்பெயர்வுக்கும் ஆளாகினர். ஆனாலும் இன்று நாட்டில் சமாதானம் உருவாகியிருக்கிறது. இந்த சமாதானத்தை இராணுவத்தினர் பலர் பலியாகி இதனை மக்களுக்கு பெற்றுக் கொடுத்துள்ளனர். சமாதானத்தின் பின்னரும் ஏற்கனவே கோரியவைகளை விடவும் அதிகமான அதிகாரத்தை கோரினால் அவை கிடைக்குமா என்பதையும் யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் ஒன்றிணைந்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றையே கேட்க வேண்டும். அவ்வாறு நியாயமான கோரிக்கையாகவும் இருக்க வேண்டும். அப்படியான கோரிக்கைகளுக்கே நாங்களும் ஒத்துழைப்போம். அதேபோன்று வடக்கு கிழக்கு மாகாணங்கள் எப்போதும் ஒன்றிணைக்க கூடாது என்ற நிலைப்பாட்டிலேயே நாங்கள் இருக்கின்றோம். அதிகாரங்கள் போதாது, மேலதிக அதிகாரங்கள் வேண்டுமென்று வடமாகாண சபை மட்டுமே கோருகின்றது.